இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் சிலருக்கு கடினமான உபதேசம் போன்று தோன்றலாம். ஆனால் அது பலருக்கு தங்களுடைய கடினமான சூழ்நிலைகளையும் கையாளும் திறனை கொடுக்கின்ற ஜீவனுள்ள வார்த்தையாகவே இருக்கின்றது. நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கின்ற வார்த்தை. நாம் உலக பிரகாரமாக அநேக வார்த்தைகளை பேசலாம், ஏன் கேட்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பிக்க மாட்டாது. அதனாலே எந்த ஒரு பிரயோஜனமும் உண்டாகாது. ஆவியின் பிரமாணம் பாவ மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் புசிக்கும் போது ஜென்ம சுபாவம் மாறுகின்றது. நாம் ஆவியினாலே பிழைத்து ஆவிக்கேற்றபடி நடப்போம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைகளாகிய நம்மை ஞானியாக்கிறதுமா இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் வசனத்தினால் வாழுவோம், வளருவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் சொன்ன வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.